மாண்புமிகு தமிழக
மாண்புமிகு தமிழக மாண்புமிகு தமிழக
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
முதல்வர் அவர்களே, என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதியே நூறு நாள், வாக்குறுதியே நூறு நாள்,
வாக்குறுதியே நூறு நாள், வாக்குறுதியே நூறு நாள், ஓடி போச்சு ஆயிரம் நாள்.
ஓடி போச்சு ஆயிரம் நாள். வழங்கிடவும் வழங்கிடவும் D A உயர்வை வழங்கிடவும்.
வழங்கிடுவோம் வழங்கிடுவோம், D A உயர்வை வழங்கிடுவோம்.
தந்தை கொடுத்த பென்ஷனை தலையன் தர மறுக்கலாமா?
தந்தை கொடுத்த பென்ஷனை தலையன் தர மறுக்கலாமா?
கேட்கலையோ கேட்கலையோ
கேட்கலையா கேட்கலையா?
எங்கள் அலுவலர் கேட்கலையோ?
எங்கள் அறிவை கேட்கலையா?
வறுமையில் கோர பிடியிலே
வறுமை கோர பிடியிலே குறைவான பென்ஷனை உயிர் வாழ முடியலையே.
குறைவான பென்ஷனில் உயிர் வாழ முடியலையே. எமனின் கோர பிடியிலே
எவனின் கோர பிடியிலே
செத்து செத்து மடிகின்றோம்.
செத்து செத்து மடிகின்றோம்.
மாண்புமிகு தமிழக
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, வருகிறோம் வருகிறோம்.
முதல்வர் அவர்களே, வழங்கிடுவோம் வழங்கிடுவோம் தேர்தல் வாக்குறுதியான அரவணை பிரிவுகளை வழங்கிடுவோம்.
தேர்தல் வாக்குறுதியான
நூறு நாள் வாக்குறுதியை வழங்கிடுவோம்.
அந்நியார் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஓய்வு பெற்ற நமது போக்குவரத்து துறையை சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய பணிவான வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து கலந்து கொள்ள வந்திருக்கும் ஓய்வு பெற்ற போக்குவரத்து துறையை சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்குமே இந்த ஆர்ப்பாட்டம் மாபெரும் ஒரு வெற்றி ஆர்ப்பாட்டமாக நடந்து உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயம் நடக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். எப்பொழுதுமே கேப்டன் அவர்கள் தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் உற்ற நண்பராக பாதுகாவலாக இருந்தவர் எப்பொழுதுமே. அந்த வகையிலே கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தலைமை கழகத்திற்கு இரண்டு மூன்று முறை தலைமை கழகத்திற்கு வந்து எங்களுடைய தொழிற்சங்கத்தினரையும் பார்த்தசாரதி அவர்களையும் தொடர்பு கொண்டு தலைமை கழகத்தில் என்னையும் சந்தித்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்தார்கள். நான் ஒரு விஷயம் சொல்றேன், எப்பொழுதுமே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எப்பொழுதும் தொழிலாளர்களுக்கு உற்ற நண்பர்களாக பாதுகாவலராக இருந்து உங்கள் உரிமைக்காக நீங்க போராடுகிற இந்த போராட்டம் மகத்தான ஒரு வெற்றி அடைந்து உங்களுடைய உண்மையான அந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். நிச்சயமாக இன்னைக்கு நான் வந்திருக்கேன் உங்க ஆர்ப்பாட்டத்திற்கு. வெகு விரைவில் உங்கள் பிரச்சனை தீர்க்கப்படும், உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். பல ஆண்டுகளாக நீங்கள் எல்லோரும் உங்களுடைய கோரிக்கைக்காக போராடிட்டு இருக்கீங்க. இப்ப என்னுடன் அமர்ந்திருந்தவர்களை கேட்ட, ஓய்வு பெற்று அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பத்து வருஷம் ஆனவங்களுக்கு கூட இன்றைக்கு வரைக்கும் D A வழங்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வு ஊதியம் வழங்கல. இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை தான் இவங்க கேட்கிறாங்க. ஆட்சிக்கு வந்து நூறே நாள்ல, வெறும் நூறு நாளில் உங்கள் கோரிக்கைகளை உறுதியாக நிறைவேற்றுவோம் என்று சொல்லி அந்த வாக்குறுதியை கொடுத்துதான் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இன்றைக்கு ஆயிரம் நாட்களை கடந்து, நான்கு ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவங்க கொடுத்த வாக்குறுதி இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. என இவங்க எல்லாரும் உண்மையாக உழைத்தவர்கள், தங்கள் வாழ்நாளிலே அரசாங்கத்திற்காகவும் மக்களுக்காகவும் தங்கள் பணிகளை செய்தவர்கள். இன்னைக்கு ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்து இன்னைக்கு ஓய்வு பெற்ற நிலையில் கூட அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு உரிமை இந்த அரசு வழங்கவில்லை என்றால் இந்த அரசை ஒட்டுமொத்த தமிழகத்தின் சார்பாக வன்மையாக எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு அறுபது வயசு முடிந்து ஓய்வு பெற்று இன்னைக்கு அவங்க எல்லாம் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறார்களா என்பது இங்க ஒரு கேள்விக்குறி. இன்னைக்கு முதல்வருடைய தகப்பனார் மட்டும் ஓய்வு பெற்றவர் என்று சொல்றீங்க, உழைத்தவர் என்று சொல்றீங்க. அது மாதிரி தானே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களுமே உழைத்தவர்கள் இன்னைக்கு ஓய்வறியந்து இன்னைக்கு மிகவும் ஒரு கஷ்ட நிலையில இருக்காங்க. ஏன் அவங்க என்ன கேட்கிறாங்க? அவங்க உழைத்ததற்கு தானே அவங்க பலனை கேட்கிறாங்க, அவங்க உரிமையை தானே கேட்கிறாங்க. அது அந்த அரசு ஏன் அது செவி சாய்க்க மாட்டேங்கிறது என்பதை போக்குவரத்து துறை அத்தனை சகோதரர்கள் சார்பாக முதல்வரை நான் கேள்வி கேட்கிறேன். நிச்சயமாக நீங்க கொடுத்த வாக்குறுதி தான், நீங்க கொடுக்காத வாக்குறுதியை ஒண்ணு நம்ம சகோதரர்கள் கேட்கல. நீங்க நூறு நாள்ல செய்து முடிப்போம் என்ற வாக்குறுதியை ஏன் செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய ஒரே கேள்வி. அதனால இன்னைக்கு இவர்கள் அத்தனை பேரும் இங்கு கூடி தங்கள் உணர்வை, தங்களுடைய உரிமையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இது முதல்வர் காதுக்கு இந்நேரம் சென்று இருக்கும். உடனடியாக அமைச்சர் பெருமக்களை இந்த இடத்திற்கு அனுப்பி இவர்களுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி அவர்கள் வாழ்க்கையில நிச்சயம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் எங்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுடைய கோரிக்கை இன்றைக்கு மிக மிக ஒரு நாலஞ்சு கோரிக்கை தான், ரொம்ப ஒண்ணும் கிடையாது. இது அவர்களே எனக்கு கொடுத்ததுதான். அதுல சிலதை மட்டும் நான் சொல்றேன். அவங்க கேட்கறது இன்னைக்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும். இலவசமாக மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்க வேண்டும். அதற்கு பிறகு ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேரு பேச்சுவார்த்தை உடனடியாக துவங்கிடவும் ஓய்வூதிய நலச்சங்கங்களை பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள அனுமதிக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நூத்தி எட்டு மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்ட அகவிலைப்படி உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய கோரிக்கை. அதனால நிச்சயமாக இது அவர்களுடைய உரிமை. இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம், பஸ் ஓட்டுபவர்கள், வழி நடத்துபவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த உயிரை கூட அவங்க வந்து துச்சமா நினைச்சு, பயனாளிகள், அதாவது மக்கள் உயிரே தன் உயிர் என்று நினைச்சு இன்னைக்கு எவ்வளவோ வந்து உழைத்தவர்கள் நமது போக்குவரத்து துறையை சேர்ந்தவர்கள். உங்கள் உழைப்பு சாதாரணம் இல்லை. இன்னைக்கு அரசு அதை அங்கீகரித்தோ இல்லையோ, ஆனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்களுடைய உண்மையான உண்மையான உழைப்பை, நேர்மையை உங்களுடன் இருந்து உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்த அர்ப்பணிப்பை நாங்கள் மதிக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ஹேட்ஸ் ஆஃப் இந்த நேரத்தில் சொல்கிறேன். Hats off to the transport peoples. ஏன்னா நீங்க வந்து இன்னைக்கு வாழ்க்கையிலே உங்க பயணத்தை வந்து மிக மிக மக்களுக்காக நீங்க பயன்படுத்தி இருக்கீங்க. இன்னைக்கு ஓய்வு பெற்றிருக்கீங்க. நீங்க ஒண்ணு இளைஞர்கள் கிடையாது, ஓடி ஓடி இனிமே உழைக்கிறதுக்கு எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு சீனியர் சிட்டிசன்ஸா ஓய்வுற்று இருக்கும் போது அவர்களுக்கு உரிய அத்தனை வசதிகளையும் இந்த அரசு செய்ய வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே இங்கு இருக்கின்ற அனைவருடைய கோரிக்கை நியாயமானது. அதை நிச்சயமாக முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் இந்த அரசும் உடனடியாக அவங்க கோரிக்கையை ஏற்று நிறைவேற்ற வேண்டும் என்பதை தேமுதிக சார்பாக மீண்டும் வலியுறுத்துகிறேன். எனவே இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறவும் உங்களுக்கு என்றைக்கும் தேமுதிக துணை நிற்கும் என்பதை கூறி உங்களுடைய போராட்டம் வெற்றி பெருக்க வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நிச்சயமா இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக இதை விட தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்த பேரையும் ஒன்று திரட்டி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக முன்னெடுப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் வலியுறுத்தி உங்களுக்கு நாங்கள் துணை நிற்போம். உங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை உங்களுக்கு நாங்கள் என்றைக்குமே உறுதுணையாக இருப்போம். எங்கள் தொழிற்சங்கமும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறி தலைவர் கேப்டன் அவர்கள் எப்பொழுதும் சொல்வது போல தலை தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.